தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக கடந்த கல்வியாண்டில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை சூளைமேட்டில் உள்ள ஜெயமணி நாடார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சி பி எஸ் இ பள்ளிகளில் பயின்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் கல்வி ஆண்டில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்த பள்ளி மாணவ மாணவியர்களை கௌரவிக்கும் விதமாக பதக்கம், கேடயம் மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் தலைவர் சுரேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் காவல் கூடுதல் கண்காணிப்பாளர் முத்துவேல் பாண்டி அவர்களுடன் சூளைமேடு சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் சக்தி வேலாயுதம், சங்கராபுரம், சென்னை மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமையாசிரியை வனித சுந்தரி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்து விளங்கி சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் மாநில செயலாளர் வசந்த கோகிலா, மாநில பொருளாளர் எழில்ராஜன் மற்றும் சட்ட ஆலோசனைக் குழு தலைவர் பரந்தாமன் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு முதற்கட்டமாக பதக்கம் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது தலைமை இயக்கத்தின் நிர்வாகிகள் வெங்கடேசன், ஓமலிங்கம், அன்பழகன், ஜானகிராமன், ரமேஷ், தாமோதரன், பாபு, மோகனசுந்தரம், குணசேகரன், கார்த்திகேயன், தினேஷ், ஜாக்குலின், சிலம்பம் ஏழுமலை, விண்ணரசி, சண்முகசுந்தரம், கார்த்திகேயன், ஏழுமலை, ஜெயக்குமார், தங்கப்பாண்டி, விக்னேஷ்குமார், நாகராஜன், பாஸ்கரன், கீதப்பிரியா உள்ளிட்ட இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகள், பரிசுகள் பெற்ற மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தோட நிறுவன தலைவர். இன்றைக்கி நம்ம இந்த ஜெயமணி நாடார் திருமண மண்டபத்தில் எட்டாவது வருஷமாக பள்ளி கல்வி விருதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு இது பண்ணிகிட்ருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் அதிக மதிப்பெண், அதாவது மாவட்ட அளவிலையும் மாநில அளவிலும் அதிக மதிப்பெண் எடுத்த, அதாவது ஒவ்வொரு பள்ளியிலும் மூணு மூணு மதிப்பெண், அதாவது பத்து பதினொன்று பன்னெண்டு செலக்டிவாக எடுத்து அவங்கள நாங்கள் ஒவ்வொரு வருடமாக க கௌரவப்படுத்திட்டு வரோம். இந்த முறை வந்து பதினொன்றும் ஸ்பெஷலாக ஆட் பண்ணி பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு இதுக்கும் நாங்கள் ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து எட்டு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த எட்டு வருஷத்தோடு இந்த வருஷம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பத்தஞ்சு குழந்தைங்கள நம்ம கொடுத்துருக்கோம். அதில் மூணு பேர் பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் தனியார் பள்ளியில் நானூற்றி எண்பத்தஞ்சு, ஒரு குழந்தை நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, இந்த மாதிரி அதிக மதிப்பெண் எடுத்த கொடுத்த எங்களுக்கும் பெற்றோருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் இல்லாமல் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்துட்ட காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் பள்ளி மா அதாவது பேரண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பத்து மணிக்கு போகிறோன்னா ஒம்பது மணிக்கு வந்து உட்காந்து அவங்க அவங்களோட ஆர்வத்தையும் குழந்தைங்களோட விருது வாங்குகிற சந்தோஷத்தையும் நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப எங்களுக்கும் ஊக்கமாக இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வில் இது நாங்கள் தொடர்ச்சியாக இன்னும் சிறப்பாக செய்யணும். இன்றைக்கி நாற்பத்தஞ்சுன்றது நாளைக்கு நூறு குழந்தைங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நாங்களும் முன்னேறணும், எங்கள் இயக்கமும் முன்னேறணுன்றதில் இந்த நல்ல நேரத்தில் எல்லா சார்பிலையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு முதல் மதிப்பெண் பெற்ற குழந்தைகளுக்கு பரிசளிப்பும் விழா மிக சிறப்பாக இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக இந்நிகழ்வினை நாங்கள் மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மென்மேலும் சிறப்பாக நடக்கப் போவதற்கு எந்த எல்லா ஒத்துழைப்பும் மாணவ மாணவிகள் இனிமேலும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் மாநில பொருளாளர் பி எழில்ராஜன். எங்கள் அமைப்பு கடந்த எட்டு வருஷமாக தொடர்ந்து பசங்களுக்கு நல்ல சிறப்பான முறையில் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வார வாரம் இந்த கத்திரி வெயிலில் நாங்கள் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் உள்ளிட்டவைகளை சிறப்பாக நாங்கள் செயல்படுத்திட்டு இருந்தோம். மக்களுக்கு ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் எங்கள் இயக்கத்து சார்பாக மக்களுக்கு சிறப்பாக செயல்படுத்திட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பசங்களுக்கு கல்விக்கு சேராத பசங்களுக்கெல்லாம் போய் நாங்கள் ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கி தர்றது, மற்றபடி அவங்களுக்கு ஏழை ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிங்களுக்கு வந்து நம்ம அமைப்பு சார்பாக உதவுறது, அது மாதிரி நிறைய நம்ம இயக்கத்தை சார்பாக பண்ணிகிட்ருக்கோம். இனியும் மென்மேலும் நம்ம இயக்கத்தை வலுப்படுத்தி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் நம்ம இயக்கத்தை வலுப்படுத்தி பொதுமக்களுக்கு சேவை புரிவோம் என்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த ஆண்டு இதை விட சிறப்பாக இந்த வருஷம் ஐம்பது பேருக்கு நாங்கள் கொடுத்தோம். அடுத்த வருஷம் நூறு நபர்களுக்கு மேலே, நூறு மாணவ மாணவிகளுக்கு மேலே ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் எடுத்தவங்களுக்கு இன்னும் நல்ல விதமாக ப்ரைஸஸ்லாம் வர வச்சு கொடுக்கணும் அப்படின்றது எங்கள் ஆசை. வருகைத்து புரிந்த மூத்த அதிகாரிகள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து விண்ணரசி ஏழுமலை. நான் சுவாமி விவேகானந்தா அனைத்து இளைஞர் விளையாட்டு சங்கத்துடைய நிறுவனர். சென்னையில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்துடைய நிறுவனர் திரு சுரேஷ் அவர்கள் வந்து பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் மற்றும் பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு வந்து நானூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் மேல் பெற்று அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு இந்த விஷயம் வந்து என் கணவரோட மிக நெருங்கிய நண்பர் அவர், என்னுடைய கணவர் சிலம்ப ஆசான் திரு ஆர் ஏழுமலை அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதே சுவாமி விவேகானந்தா ஆல் ஸ்போர்ட்ஸ் யூத் அசோசியேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி. ஸோ அவருடைய நெருங்கிய நண்பரின் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து பங்கு பெற்றோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஊக்குவிக்கிற வகையில் அவங்களுக்கு வந்து மெடல், சர்டிஃபிகேட்டு, ஷீல்டு அந்த கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுத்து அடுத்த படிக்கு வந்து இன்னும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த இந்த நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கும் அது ரொம்ப உற்சாகமாக இருக்குது. இப்போது ஒரு சங்கத்தில் நாங்களும் இருக்கோன்னும் போது அடுத்தடுத்து இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும், வர யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணணுன்ற எண்ணம் வந்து எங்களுக்கு அந்த உத்வேகத்தை கொடுக்குது. ஸோ இதை ஏற்பாடு பண்ணின நம்ம இயக்கத்தோட எல்லா நிர்வாகிகளுக்கும் நிறுவனர் திரு சுரேஷ் அவர்களுக்கும் வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேலே மேலே வந்து இன்னும் வருங்காலத்தில் நிறைய மாணவர்கள் வந்து நிறைய மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். நன்றி.